அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். செலவு எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, இதை ஒரு கை பார்க்காம விடமாட்டேன். என்னது, எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவியா? ஆமாம், செலவு பண்ணிட்டு மொத்தமாக பில்லை போட்டு உன்கிட்ட வாங்கிடுவேன். ஆஹா, நம்ம காசுலேயே கோர்ட்டுக்கு போக பார்க்குறான் ஐயா. நாம் ஊறுகாய தொட்ட பிரச்சனை உலகத்துக்கே தெரிஞ்சிரும் போல இருக்குது ஐயா. பேசாம இவங்கிட்டயே சரண்டர் ஆகிட வேண்டியது தான். ஏப்பா, எதுக்குப்பா கோர்ட்டு கேஸு இதெல்லாம்? நீயே ஒரு தீர்ப்பை சொல்லையா. என்னது, தீர்ப்பை சொல்ல சொன்னா ரொம்ப யோசிக்கிறான். ஆஹா, எக்கச்சக்கமாக யோசிச்சு ஏடா கூடமா தீர்ப்பு சொல்லிடுவானோ. கடவுளே, தீர்ப்பு நமக்கு சாதகமாக வரணும். தீர்ப்பை தள்ளி போடுறேன். கூடிய சீக்கிரமே மறுபடியும் ரெண்டு பேரும் சந்திப்போம். வரட்டுமா? ஆஹா, தீர்ப்பு என்னன்னு சொல்லாம தள்ளி போட்டுட்டு போயிட்டானே ஐயா. ஆ? ஒருவேளை தீர்ப்பு என்ன சொல்றதுன்னு அவனுக்கே தெரியலையோ. வெளியில கெத்தா பேசுகிறோம், ஆனால் உள்ளுக்குள்ள வெத்தா பயந்து சாக வேண்டியதாக இருக்குது ஐயா. ம், யாருக்கிட்ட சொல்கிறது? சரி, பயத்தை வெளிக்காட்டிக்காமையே அப்படியே மெயின்டைன் பண்ணுவோம்.
Later.
Your honour, இவர் விருப்பப்பட்டு வந்து தான் என் ஊறுகாயை தொட்டுக்கவான்னு கேட்டார். நானும் தொட்டுக்கன்னு சொன்னேன். ஆனால் இவர் தொட்டு அவரோட நாக்கில் வச்சிட்டார். I objection your honour. என் கட்சிக்காரர் விரும்பியே வந்து தொட்டுக்கவா என்று கேட்டது குற்றமில்லை. அவர் ஊறுகாயை தொட்டு நாக்கில் வைத்ததும் குற்றமில்லை. ஏனென்றால் ஊறுகாயை தொடுவதே நாக்கில் வைப்பதற்காகத்தான். Your honour, இவர் தொட்டு நாக்கில் வைக்கிறேன் என்று கேட்டிருந்தால் இந்த அளவுக்கு பிரச்சனையே இருந்திருக்காது. ஆனால் தொட்டுக்கவா என்று மொட்டையாக கேட்டு பின் தொட்டு நாக்கில் வைத்ததுதான் குற்றம். எனவே இவருக்கு தகுந்த தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு விசித்திரமான வழக்கு. இவர் தொட்டுக்கவா என்று கேட்டு ஊறுகாயை தொட்டு தன் நாக்கில் வைத்தது குற்றம். இந்த குற்றத்திற்கு அபராதமாக ரூபாய் ஒரு லட்சம் இவர் நீதிமன்றத்தில் கட்ட வேண்டும். தவறினால் மூன்று ஆண்டுகள் சிறையில் இருக்க வேண்டும். ஆஹா, தொட்டு நாக்கில் வச்சதுக்கு ஒரு லட்சம் ரூபா, இல்லைன்னா மூணு வருஷம் ஜெயிலு. ஆஹா, கனவு. ஒருவேளை அவன் கோர்ட்டுக்கு போனான் இதே மாதிரி தீர்ப்பு சொல்லிட்டா. ஆஹா, ஊறுகாய் மேட்ரு நம்ம உசுர வாங்குது ஐயா. ஆ, அப்பாடா, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சு ரெடி ஆயிடுச்சு.
The next day.
நெத்தியில் ஒரு பட்டையை போடுவோம். அப்பாடா, அழகா நெத்தியில் ஒரு பட்டையை போட்டாச்சு. அடுத்து வயிற்றுக்கு ஏதாவது போடுவோம்.
ஏண்டி பேச்சு தாய், காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு எவ்வளோ பக்தியோடு இருக்கேன். ஆ, ஏதாவது போடேன்டி. ஆஹா, என்னது இது? ஏதாச்சும் போடுன்னு சொன்னால் தொடப்பத்தை தூக்கி நம்ம முன்னாடி போடுறா. ஏண்டி, உனக்கு அவ்வளோ நக்கலா போச்சா? நீங்கள் தானே ஏதாச்சும் போடுன்னு சொன்னீங்க. ஏண்டி, நான் வயிற்றுக்கு ஏதாச்சும் போட சொன்னேன்டி. வாங்குற காசெல்லாம் குடிச்சிக்கிட்டே இருந்தா வயிற்றுக்கு எங்கேருந்து வரும்? ஏண்டி, இந்நேரம் சூடாக இட்லி அவிச்சு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சிருப்பேன்னு நினச்சில்ல, நான் குளிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன். சும்மா உக்காந்தா என்ன வரும்? ஏதாச்சும் கொடுத்துட்டு உக்காரணும், அப்போ தான் வரும். சூடாக இட்லியும் தேங்காய் சட்னியுமா? சரி, இருக்கிறத போடு. அதான் போட்டேன்ல. அடியே, அது யாருக்குடி வேணும்? வயிற்றுக்கு ஏதாச்சும் போடுடி. ரெண்டு நாள் பழைய சோறு இருக்கு, போடவா? ஆஹா, விட்டா அதுவும் போயிடும். சரி, கொண்டு வா. ஆமாம், தொட்டுக்க எதுவும் இல்லையா? ஊறுகாய் தான் இருக்குது, தொட்டு நாக்கில் வச்சு சாப்பிட்டு போங்க. என்ன அது, ஊறுகாயா? ஏயா, குவாட்டருக்கு ஊறுகாய் தொட்டுக்கிற, பழைய சொத்துக்கு ஊறுகாய் தொட்டுக்க மாட்டியோ? எனக்கு சோறே வேண்டாம், போதுமா? என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? மிச்சம்.